வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன தலைப்பு பேசுவதற்கான தலைப்பு? பாகீரதி. பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் வடக்கு கூட பாகீரதிங்கிற பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாகீரதிங்கிறது யார் தெரியுமா? பகீரதனினால் இந்த பூலோகத்திற்கு கொண்டு வரப்பட்ட ஒரு நதியின் பெயர். மிகவும் புனிதமான நதி. அவள்தான் கங்கை. கங்கைக்கு ஜான்வின்னு ஒரு பேர் உண்டு, ஜாஹ்னவி பாகீரதி அப்படின்னு பேர் உண்டு. இந்த கங்கை எங்கே இருந்து எப்படி வந்தா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ராமர் வந்த குலம் சூரிய குலம். அதில் திலீபன்னு ஒரு ராஜா இருந்தான். ராமனுக்கெல்லாம் முன்னோர். அவருடைய முன்னோர்களுக்கு சரியான ஈமக்கிரியை நடக்கலை, சாம்பலாக்கப்பட்டார்கள் ஒரு முனிவருடைய சாபத்தால். அதனால அந்த ஆத்மா சாந்தி அடையவில்லை, அத்தனை பேருடைய ஆத்மாவும் சாந்தி அடையலை. அப்படிங்கிறதுனால அப்போ ஒரு முனிவர் சொன்னார், ஆகாச கங்கையால் அதை கொண்டு வந்து அந்த நீரை தெளித்தால் இவர்களுக்கு முக்தின்னு சொன்ன உடனே எப்படி ஆகாச கங்கையை கொண்டு வருது? திலீபன் முயன்று பார்த்தான், அவன் காலம் முடிந்து விட்டது. இந்த திலீபனுடைய மகன் பகீரதன், அவன் சொன்னான், நான் எடுத்துக்கொண்டு செய்கிறேன் அப்படின்னுட்டு. அந்த பகீரதன் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு முனிவரை கேட்ட பொழுது, கங்கையை நோக்கி நீ தபஸ் பண்ணணும், அவ வருவா, பிரத்யக்ஷமாகும்பொழுது நீ கேட்கணும் அப்படிங்கிற. அவன் விடாம கங்கைக்காக தபஸ் பண்ணினான் பண்ணினான். நம்மள அதனால தான் சொல்லுவாங்க பகீரத பிரயத்தனம். எப்பா இங்கே ஆஃபீஸ்க்கு ஓடுறேன், அந்த ஆஃபீஸ்க்கு ஓடுறேன், வேலையே நடக்கலை, நானும் பகீரத பிரயத்தனம் பண்ணுறேன் அப்படிம்பாங்க தெரியுமா? அதாவது துளிக்கூட மனம் தளரக்கூடாது. இருந்து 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 தபஸ் பண்ண பிறகு கங்கை அங்கிருந்து வரா. என்ன வரம் வேண்டும்ன பொழுது, தாயே என்னுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக உன்னுடைய நீர் வேண்டும், பூலோகத்தில் அது வேண்டும், அதை நான் அதை தெளிச்சாதான் அவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடையும், ஆத்மா கரையேறும் அப்படின்னு சொன்ன பொழுது அவ ஒரு சிரிப்பு சிரிச்சாளாம். சொல்றா, என்னுடைய வேகத்தை உன்னால் தாங்க முடியுமா? இந்த பூமி தாங்குமா? நான் யார் தெரியுமா? ஆகாசத்திலிருந்து வருபவள், என்னுடைய வேகத்தை யாராலும் தடை செய்ய முடியாது, அப்படிப்பட்டவள் பூமியை பிளந்து விடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறைஞ்சு போயிட்டான். இவன் திருப்பி அந்த முனிவர்கிட்ட ஓடி, இவன் இந்த மாதிரி சொல்லிட்டாளே, நான் என்ன பண்றது? தபார், இன்னும் ஒரு ஆளுக்காக நீ இப்போ தபஸ் பண்ணணும். பரமேஸ்வரன் ஒத்தந்தான், அவளை தாங்கக்கூடியவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? நீ பரமேஸ்வரனை குறித்து தியானம் செய் அப்படின்ன பொழுது அவன் தபஸ் இருந்தான். ஒத்த காலில் நின்று தபஸ் பண்ணான்னு சொல்லுவாங்க. பா, அந்த வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக அவன் ஒத்த காலில் நின்று, ஒத்த காலில் அவன் நிஜமா நிற்கலை, ஆனால் ஒத்த காலில் நின்று தபஸ் பண்ணுறதுங்கிறது எவ்வளவு கஷ்டம். அப்படி தபஸ் பண்ணின பொழுது பரமேஸ்வரன் அவன் மனம் இறங்கி வந்து என்ன வேணுமப்பா உனக்குன்னு கேட்ட பொழுது, சுவாமி ஆகாச கங்கையை கேட்டேன், அவள் சொல்றா வந்து என்னுடைய வேகத்தை தாங்குவார் யாருமே கிடையாது, நான் எப்படி பூமிக்கு வருதுன்னு கேட்குறா அப்படின்ன உடனே, அப்படியா அவளை வரச்சொல் அப்படின்னுட்டு இவர் என்ன பண்ணார், தன்னுடைய செஞ்சடையை அப்படியே அழகாக விரிச்சிட்டார். சிவனுடைய ஜடை எவ்வளவு அழகு இல்லை, அதில் சந்திரன் எல்லாமே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம், கங்கையும் இருக்கும். இந்த கங்கை வரத்துக்கு முன்னால் தன்னுடைய சடையை அப்படியே விரிச்சு நின்று ஆகாசத்தை பார்த்து வா அப்படின்னு சொன்ன உடனே அவளும் அதி வேகமாக அங்கேருந்து வரா. அந்த வேகத்தை பூமி தாங்காது, பரமேஸ்வரனுடைய ஜடை தாங்கியது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே வராதபடி அவர் அப்படியே அந்த ஜடையை அள்ளி முடிஞ்சிட்டார். எவ்வளவு நீண்ட செஞ்சடை! பொன்னார் மேனியன் புலித்தோலை அரை கசைத்தவன் மின்னார் செஞ்சடை மேல், அதுல அப்படியே அந்த கங்கையை போட்டு சுருட்டி கட்டி வச்சாச்சு. கங்கைக்கு மூச்சு முட்டுறது, அவளால வெளியிலே வர முடியல. எவ்வளவு வேகத்தோட வந்தா, வந்த வேகத்துல இவர் ஜடக்குள்ள போன பிறகு, இறைவா என்னுடைய மமதை அடங்கியது, நான் எனும் கர்வம் போச்சு, தயவுசெய்து எனக்கு மூச்சு விடணும் அப்படின்னு சொன்ன பொழுது சடையின் ஒரு சின்ன பகுதியை மட்டும் அப்படி லேசா அவிழ்த்து விட்ட பொழுது அப்படியே அதிவேகமா அந்த கங்கை வந்தாளாம். அந்த கங்கை தான் இன்று நாம் பார்க்கும் கங்கை. அப்படின்னாக்கா அவ எத்தனை வேகத்துல வந்து இப்ப இருக்கிற கங்கையை பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கே, அப்ப அவ எப்படி இருந்திருப்பா? பரமேஸ்வரனுடைய ஜடையில் கங்காதரன் அப்படிங்கிற பேர் அதனாலதான் அவருக்கு உண்டு. அந்த கங்கை அவளுக்கு தனக்குள்ள ஒரு கர்வம் உண்டு. அந்த வேகத்தோட பாய்ந்து வரும் பொழுது பகீரதனுக்காக வருகிறாள். போற வழியில ஜாஹன்வ அப்படின்னுட்டு ஒரு முனிவர், ஜான்வர், அந்த ஜான்வ முனிவருடைய ஆசிரம இருக்கு. அவர் யாக வேள்வியெல்லாம் பண்ணிட்டு இருக்காருங்கிறது கூட அவ கவனிக்கல. வேகமா வந்து இந்த ஆசிரமத்தெல்லாம் கலைச்சு விட்டுண்டு அந்த வெள்ளம் ஓடும் பொழுது அவர் பார்த்தார். தபோ சக்தியினால் அத்தனை தண்ணியும் அவர் சேர்த்தார். இப்படி கையில வச்சுக்கிட்டு ஆச்சமனம் பண்ணுறது அப்படிம்பாங்க. அப்படி கையில் போட்டுக்கிட்டு அவ்வளோதான். அவளுக்கு அங்கேயும் பரமேஸ்வரன் அவளை மூச்சு முட்டை வச்சார். இவர் தூக்கி சாப்பிட்டுட்டார். பகீரதன் சொல்கிறான், ஐயோ சாமி எனக்காகத்தானே அவ வந்தா. இரு இரு, அவ பார்க்காம போகக்கூடாதுல்ல, அவ கர்வம் அடங்கணும்னு சொல்லிட்டு அவளை தன்னுடைய காது வழியாக வெளியில விட்டத. அதனால்தான் அவளுக்கு ஜாஹ்னவி. எப்படி அந்த முனிவருடைய காதன் வழியால் வந்ததுனால, அவர் உள்ளேந்து வந்ததுனால அவருடைய மகளைப் போல இன்னைக்கும் ஜாஹ்னவிங்கிற பேர் நம்ம கேட்குறோம். ஜானகி வேற, ஜாஹ்னவி இது. அந்த கங்கை வந்த பிறகு அந்த தண்ணீரை எடுத்து அந்த மூதாதையர்களுக்காக பிதுர்க்கடன் செஞ்சு அத்தனை பேரும் முக்தி அடைஞ்சார்கள் அப்படிங்கிறது வரலாறு. அப்பேற்பட்ட வரலாறு கேட்குற பொழுதுதான் நமக்கு என்ன தெரியுது, இன்னைக்கு நம்ம கங்கைக்கு ஏன் ஓடுறோம்? எல்லாரும் வீட்டில் ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா ராமேஸ்வரத்துக்கும் போகிறோம், காசிக்கும் போகிறோம். காசிக்கு போயிட்டு திருப்பி ராமேஸ்வரத்துக்கு வந்து இங்கேருந்து மண்ணை எடுத்துகிட்டு போய் இப்படியெல்லாம் ஒரு அழகான ஒரு தொடர்பு ஏன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, மூதாதையர்கள் திருப்தி அடையாவிட்டால் நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. முன்னோர் பூஜைங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை, எப்போலேருந்தோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால அந்த கங்கைக்கு போய் அவர்களுக்காக ஈமச்சடங்குகளை ஒரு முறை பண்ணிவிட்டால் இந்த குடும்பத்தில் இருக்கிற சாபம் போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால தான் இதுக்காக அந்த பகீரதனுக்காக வந்தது தான் இந்த பாகீரதி. இந்த பாகீரதியில் குளிக்கிறதுனாலையும் கடமைகளை செய்யறதுனாலையும் நமக்கு நல்ல முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த பரமேஸ்வரன் மகா வல்லமை புரிந்தியவன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஒரு முறை பார்வதி கிட்ட சொன்னாராம், நான் பூலோகத்துக்கு போய் என்னுடைய மனதுக்கு பிரியமான திருமாலுக்கு உதவி செய்ய போகிறேன். என்ன சுவாமி திடீர்னு அப்படின்ன பொழுது, இல்லை, திருமால் 10 தலை ராவணனை அழிப்பதற்காக ராமனாக பிறக்கப் போகிறான், நான் அவனுக்கு ஊழியம் செய்ய போகிறேன். எப்படி போக போறீங்கன்னு? நான் ஒரு வானர ரூபத்தில் போக போகிறேன். ஏன் சுவாமி வானர ரூபத்தில் போகணும், இப்படியே ராமரை போலவே நீங்களும் போலாமே. இல்லை, நான் அவருக்கு ஊழியனாக இருக்கணும்னா எஜமானனும் அந்த வேலைக்காரனும் ஒரே தட்டில் இருக்கக்கூடாது, ஒரு படி இறங்கி இருக்கணும். நான் மனிதனாக இருந்தேன் என்றால் அது மனிதன் ஈக்குவல், ரெண்டு பேரும் சமம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை, நான் ஒரு மிருகமாக போனேன் என்றால், மிருகம்னாக்கா நான் ஒரு வானர ரூபத்தில் போனேன்னா அந்த தர்மம் வேற, மனித தர்மம் வேற, இந்த விலங்குகளுக்கான தர்மம் வேற. நான் என்னுடைய இஷ்டப்படி இருக்க முடியும், ஊழியம் பண்ணணும். அந்த ராமநாமத்தை தவிர நான் வேறு ஒன்றுமே ஜபிக்கிறது இல்லை, அது நீ உனக்கே தெரியும். ஏன்னா அதுதான் பரம்பொருளுடைய மிகப்பெரிய ஒரு நாமம். அந்த நாமத்தை நான் உச்சரித்தபடியே தான் இருக்கிறேன். எனக்கு வலிமை தருவதே ராமநாமம் தான் சிவன் சொல்லியிருக்கார். சரி சுவாமி, நீங்க எப்படி பிறக்க போறேன்? அப்போ அவர் சொன்னார், அஞ்சனை கேசரின்னு ஒரு தம்பதி இருக்காங்க. அந்த அஞ்சனைக்கு குரங்கு முகம், கேசரிக்கும் குரங்கு முகம். ஏனென்றால் அவர்களெல்லாம் வானர பரம்பரை. அந்த அம்மாக்கு ஏன் வானர ரூபம் அப்படின்னு கேட்ட பொழுது, அவ ஒரு தேவமாது. ஒரு தூரம் பார்வதியுடைய அந்தப்புறத்துல இருந்த ஒரு பணிப்பெண் இந்திரன் வந்துட்டு போன உடனே கழுக்குன்னு சிரிச்சிட்டாளாம். என்ன காரணம்னா, இவனுக்கு 1000 கண்ணு இந்திரன்னு சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொன்னதுனால இவளுக்கு அந்த இந்திரன் காதுல பட்டு அவன் இவளுக்கு குரங்கு முகமாக மட்டும்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த குரங்கு முகமா சாபம் எப்ப தீரும் அப்படின்னா, அவ சிவபக்தை இல்லையா, அவ சொல்றா, எனக்கு ஒரு நல்ல புத்திரன் வேண்டும், அவனுடைய பெயர் என்றென்றும் நிலைக்க வேண்டும், அவனால் என் பெயரும் நிலைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டின்றதுனால அவளுக்கு நான் ஆஞ்சநேயனாக பிறக்கப் போகிறேன் அப்படின்னாராம். நானும் வரட்டுமா அப்படின்னு கேட்கிறா. அப்போ பரமேஸ்வரன் முதல்ல பதில் சொல்லலையாம். அஞ்சனி புத்திரன் தான் ஆஞ்சநேயன், அஞ்சனையின் மைந்தன் இல்லையா? ஐந்திலே அந்த அந்த பாசுரம் வரும்போது அதுதான் ஞாபகம் வரும், அஞ்சனையின் மைந்தன் நம்ம எல்லாம் அழித்து காப்பான் இல்லையா? இந்த பார்வதி என்ன சொல்றா, நானும் உங்களோட வரேனே பூலோகத்திற்கு. நீ எதுக்கு வர? உங்களுக்கு சக்தி தேவையில்லையா? நீங்கள் எப்பேற்பட்ட காரியத்தெல்லாம் சாதிக்கணும். இப்போ ராம அவதாரத்தில் அவருக்கு ஊழியனா போறேன்னாக்க என்னெல்லாம் யாராலையும் முடியாத காரியங்களெல்லாம் நீங்கள் சாதிக்கணும். அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவக்கிம் வத, உன்னால் முடியாதது ஒன்றுமில்லைன்னு மக்கள் சொல்லணுமே, அதுக்கு நானும் வரேன் அப்படின்ன பொழுது, நீ உன்னை நான் எப்படி அழைச்சிட்டு போகிறது, நான் நைஷ்டிக பிரம்மச்சாரியா போறேனே அப்படின்ன போது, சுவாமி உங்களுக்கு மேனியிலேயே மிகவும் அழகான ஒரு அவயவமாக நான் வருகிறேன். ஒரு குரங்குக்கு எது அழகு, எது பெருமை? வால். நான் உங்களுடைய சக்தி வாலாக வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயருடைய வாலாக இருப்பவள் சக்தி. அதனால தான் அந்த வாலுக்கு நெருப்பு வச்ச போது கூட அதுக்கு ஒன்றுமே ஆகலை, ஏன்னா அவளே சக்தி. அந்த அனுமாருடைய வாலுக்கு தான் பொட்டு வைக்கிறோம், குங்கும பொட்டெல்லாம் வைக்கிறோம், அந்த வாலுக்கு சக்தி. ஆக இந்த வால்னால் அவர் கட்டி இழுக்காத விஷயமே இல்லை. ஆஞ்சநேயனாக இருந்தாலும் அவருடைய வால் வலிமை, பெருமை, சக்தி நிறைந்தது அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய புராணங்கள்ல இருக்கிற கதைகள்ல எதுல சுவை அதிகம்?
அதெல்லாம் எடுத்து அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல தான் எங்களுக்கு ஆசை. அதுவும் பிள்ளையாரும் சரியாக எதை எதை எந்த நேரத்தில் நாங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத அவர் எனக்கு சொல்லிடுறதுனால உங்களுக்கும் எனக்கும் ஒரு பாலமாக இருப்பவர் தான் இந்த பிள்ளையார். அவர் ஆடிக்கொண்டு நம்மளையெல்லாம் ஆட்டுவித்து கொண்டு இருக்கிறார்.